பெண்கள் வந்து ஒரு சில பேருக்கு என்ன ஒரு டவுட் வரும்னா, எங்களுக்கு எப்படி தெரியும் என்னைக்கு வந்து எங்களுக்கு கருமுட்டை உற்பத்தி ஆகிறது எங்களுக்கு தெரியலையே அப்படின்ற ஒரு கேள்வி மாதிரி நிறைய பெண்களுக்கு இருக்குது. அதுக்கு இப்போ நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலாக நான் சொல்கிற மெத்தடில் வந்து இயற்கையாக நீங்கள் அந்த மாதிரி இருந்து ஒரு 3 மாதம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அதுக்கப்புறமும் உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னும் போது உங்களோட ஓவுலேஷன் டேஸ், அதாவது ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடல் தொழிலுக்கு போகிற ஆண்களாக இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா முக்கியமான அந்த நேரத்தில் போயிட்டு வந்துட்டு இன்கேஸ் அவங்க வீட்டுக்கு வந்து தன் மனைவியோட உறவு எடுத்துக்கிற நாளில் வந்து அந்த பொண்ணுக்கு மட்டும் ஓவுலேஷன் முடிஞ்சு போயிருக்கும். இதெல்லாம் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் இருக்கும்போது அதை கால்குலேட் பண்ணி ஒரு சில பெண்கள் ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஐடியில் ஒர்க் பண்ணவங்களாம் இருக்காங்க, டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் அப்படிலாம் போகிறாங்க. அந்த மாதிரி உள்ள பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னு போது அவங்க என்ன பண்ணணும்னா இந்த டேஸை கால்குலேட் பண்ணி இதுக்கு தனியாக ஓவுலேஷன் டே தனியாக இருக்குது, அந்த ஓவுலேஷன் கிட்டுன்னு தனியாக கிடைக்குது. அது ஃபார்மசியில் எல்லாருக்குமே கிடைக்குது. இப்போ நிறைய அமேசான் கிட்ஸ்லாம் நிறைய வருது. நிறைய பெண்களுக்கும் அதை பற்றின விஷயம் நிறைய தெரியும். ஏன்னா இப்போ யூடியூப்பில் எல்லாமே போட்டுட்ருக்காங்க. அந்த ஓவுலேஷன் கிட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த கிட்டு வந்து ஒரு 5 கிட்டு ஒரு பேக் அப்படியே கிடைக்கும். அது ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 350 ரூபாயில் இருக்குது, 249, 349, 499 அந்த மாதிரி டிபெண்ட்ஸ் ஆன் the company அந்த இது ரேட்ஸில் வருது. அந்த நீங்கள் கிட்ட வாங்கினீங்கன்னா ஆக்சுவலாக உங்களுக்கே வந்து ஒரு சில பாடியில் சிம்டம்ஸ் தெரியும். நம்ம பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு 12வது நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே கொஞ்சம் பாடி வார்மாக இருக்க மாதிரி இருக்கும், லேசாக அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், அதை வெள்ளப்படுறது, அந்த பிசின் தன்மையோட வெள்ளப்படுறது இருக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா நமக்கு ஓவுலேஷன் நடக்குதுன்னு அர்த்தம். Plus body temperature, basal body temperature வந்து கொஞ்சம் ரைஸ் ஆகும். அது இதை என்ன பண்ணணும்னா நீங்கள் ஒரு வாட்டி வந்து அந்த டெம்பரேச்சர் தெர்மாமீட்டர் வச்சு பார்க்குறது இதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் முடியாத விஷயங்களுக்கு இப்போ கிட்டு ஈஸியாக கிடைக்குது. அந்த கிட்டை என்ன பண்ணணும்னா இவங்க வாங்கி, அதாவது 12வது நாள், 13வது நாள், 14வது நாள், 15வது நாள் அந்த லைனை அந்த 5 நாளும் காலையில் இருந்தோன்னே ஃபர்ஸ்ட் யூரின் ஒரு 4 ட்ராப்ஸ், நம்ம எப்படி ப்ரெக்னென்சி இருக்கா இல்லையான்னு பார்க்குற மாதிரியே தான். ப்ரெக்னென்சி கிட்டில் வந்து நமக்கு 2 லைன் வந்தால் குழந்தை உண்டாயிட்டோம்னு தெரியுதோ அதே மாதிரி நம்ம ஓவுலேஷன் ஆகிட்டோம்னா டபுள் லைன் வரல. டெஸ்ட் கண்ட்ரோல் ஒன்று இருக்கும், டெஸ்ட் ஒன்று இருக்கும். கண்ட்ரோல் ஆல்ரெடி அவங்க மார்க்கிங் இருக்கும். நம்ம யூரின் போட்டோம்னா அதில் ஒரு லேயர் மாதிரி போயிட்டு அந்த டெஸ்ட்டில் பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா நமக்கு முட்டை உற்பத்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ ஓவுலேஷன் நடந்திருக்கு. 12th டே, 14th டே. ஏன்னா ஒரு சிலருக்கு 12th டே ஆகும், ஒரு சிலருக்கு 14th டே ஆகும். சைக்கிள் ஒரு சிலருக்கு 35 டே சைக்கிள் இருந்ததுன்னா 16th டே கூட ஆகும். அதனால தான் 5 நாள் பார்க்க சொல்கிறது. அது என்னைக்கு டபுள் லைன் வருதோ அன்னைக்கு வந்து ஓவுலேஷனாகி முட்டை உற்பத்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அன்னைக்கும் அன்னைக்கு அடுத்த நாளும் 2 நாளும் சேர்ந்துருந்தாங்கன்னா 90% குழந்தைங்க உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த கிட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு மருத்துவர் அணுகி அவங்கக்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி தான் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஆன்லைன்லேயும் வாங்கலாம், ஃபார்மசிலையும் கிடைக்குது, உங்கள் சர்ஜிக்கல்ஸ்லேயும் கிடைக்குது. ஓவுலேஷன் கிட் யார் வேணாலும் போய் வாங்கி ஈஸி மெத்தட். இது இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உங்களை ஸ்கேன் சென்டருக்கு அனுப்புவோம். அவங்க வந்து ஒரு நாள் டு ஒரு நாள் ஃபாலிகுலர் ஸ்டடின்னு சொல்லி போட்டு ஒரு நாள் டு ஒரு நாள் உங்களை வர சொல்லுவாங்க. அது உங்களுக்கு டிடிஎஸ், அதை நீங்கள் செலவு பண்ணணும், ஸ்கேன் சென்டரில் பே பண்ணணும், இதுக்காக நீங்கள் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது உங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும். ஓவுலேஷன் கிட்ட வந்து உங்களுக்கு ஈஸி மெத்தடாக இருக்கும், நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம்.
உங்களால் முடியலை, அப்போ இந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு கன்சீவ் ஆகலைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ நாங்கள் அந்த ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி என்ன ஃபால்ட் இருக்குது, உங்களுக்கு ஏன் வந்து முட்டை உற்பத்தி ஆகுறது அதை நம்ம கண்டுபிடிச்சி அதுக்குண்டான வைத்தியத்தை பண்ணலாம்.